வாங்க வாங்க வாங்க, ஓம்படி சாப்பிடுங்க. வாங்க சாப்பிடுங்க. மெதுவாக சாப்பிடணும், வலிக்கும்ல. வாங்க வாங்க சாப்பிடுங்க. வாங்க வாங்க. தண்ணியில் சாப்பிட்றீங்களா? இங்கே வாங்க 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 சாப்பிடுங்க. வாங்க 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 வாங்க, ஒன்றும் இல்லை, வாங்க. மெதுவாக சாப்பிடுங்க, மெதுவாக சாப்பிடுங்க. அவசரமே இல்லை, உங்களுக்கு மட்டும்தான். நீங்கள் புது காக்காத்தை பயப்படக்கூடாது. வீடியோ பார்க்குறவங்க ஒயிட் கலர் பட்டனை அழுத்தவும், வீடியோவை முழுசாக பார்க்கவும், எல்லோருக்கும் ஷேர் பண்ணவும். சாப்பிடுங்க. தண்ணி இட்டு சாப்பிட்றீங்களா? வாங்க, தண்ணி இட்டு சாப்பிடுங்க. வாங்க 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 சாப்பிடுங்க. வாங்க வாங்க. சரி வாங்க வா வா. ஆ வாங்க சாப்பிடுங்க. வாங்க. ம் சாப்பிடுங்க. ம் ம் சரிம்மா, ஓகேம்மா. ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, பயப்பட வேணாம், வாங்க. ம் சரி. ஆ இந்தாங்க, வாங்க சாப்பிடுங்க. வாங்க சாப்பிடுங்க. ஒன்றும் இல்லை, பயப்பட வேணாம், ஒன்றும் இல்லை, சாப்பிடுங்க. நீங்கள் என்ன பண்ண போறீங்க? என்ன பண்ண போறீங்க நீங்கள்? ஆ சாப்பிடுங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்க. சரி, அவங்க வரமாட்டாங்க, நீங்கள் வாங்க. நீங்கள் வாங்க வாங்க சாப்பிடுங்க. வாங்க வாங்க சாப்பிடுங்க. அவங்கள பார்க்கணும், நீங்கள் சாப்பிடுங்க. வாங்க சாப்பிடுங்க. இந்தாங்க சாப்பிடுங்க. ஓ, இப்போ எதுக்கு அவங்கள கொத்துறீங்க?